ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் STR mahaviran. இன்றைக்கு என்ன வீடியோன்னா வெறித்தனமான வீடியோ தான்.
உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன். இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க தானே, எப்படி ப்ரோ ரீஜன் போகிற ரீஜன் போகிறேன்னு சொல்லி.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதியே.
ரீஜன் தான் போகலாட்டி ஒரு மாஸ்டர் கிர மாஸ்டர் அடிக்க அளவுக்கு ஆச்சு. ஒரு அஞ்சு இட்டம்பிரஸ் பார்ப்போம் வாங்க. பார்ட் ஒன்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றேன்?
இந்த இடத்துல இந்த இடத்துல போங்க, இந்த தண்ணி கீழே சரிங்களா? வேகமாக ஓடுங்க, எனிமி வர முன்னுக்கு ஓடணும் சரிங்களா? ஆ செனப்பர் இருந்தால் நல்ல செனப்பருக்கு ஏற்ற கேரக்டர் வேணும் சரிங்களா? கெட் சோட்டா கெட் சோட்டா இப்படி தூக்கி மண்டை மண்டையாக போட வேண்டியதுதான் சரிங்களா? இந்த இதில் இருந்தால் காண முடியாது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆ கே கேரக்டர் பவர் வேணும் சரிங்களா? அடுத்த வீடியோவில் கேரக்டர் பவர் வேணும்னா சொல்லுங்கள், வீடியோவில் சொல்கிறேன் சரிங்களா? வீடியோ போடுறேன்னா நமக்கு தெரிஞ்ச இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது சரிங்களா? அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். ரீஜன் போகிறதுக்கோ இல்லை மாஸ்டரோ கிர மாஸ்டரோ அடிக்க கொஞ்சம் லேசாக
ஒரு நாள் நான் ஏன்னு கேட்டேன், ஓடி போன பையனை மாதம் நினைச்சு அழுகிறேன் அப்படின்னு அந்த பையனை காட்டுச்சு.
இருக்கும் உங்களுக்கு சரிங்களா? நம்ம ஏறி அடிக்கிறத விட ஒழிச்சு விளாட்றது எவ்வளோ மேல். ஒழிச்சு விளையாடினா பார்த்துருக்கேன் மாஸ்டர் எல்லாம் ரீஜனுக்கு கூட போயிடலாம் சரிங்களா? இது என் கே கேம் பிளேயை தான் பாருங்கள், நான் ஒழிச்சு தான் விளாட்றது சரிங்களா? இறங்கி அடிக்கிறதெல்லாம் இல்லை.
பாயிண்ட். இந்த ஒரு தாலி சென்டிமெண்ட்டை வச்சு பத்து எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன்.
வாங்க செகண்ட் இட்டம்பிரஸை பார்ப்போம், பார்ட் டூ சரிங்களா? இந்த இடத்துல நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை சரிங்களா?
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா.
நான் முத காட்டினதுனாலும் தெரிய வாய்ப்பு கூட இருக்குது நிறைய பேருக்கு. இந்த இடமெல்லாம் வாய்ப்பே இல்லை சரிங்களா? வாங்க காட்டுறேன். இந்த இடத்துல ரெண்டு குழுவல் போடுங்க சரிங்களா? கீழே ஒன்று மேலே ஒன்று போட்டு காரில் அப்படி ஜம்ப் பண்ணி மேலே ஏறுங்க சரிங்களா? மேலே ஏறி இடத்த குந்துங்க. குந்துனா சுவர் எனிமி இதால் வருவாங்க பாருங்க, பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி குயிக் பாருங்க, இதால் எனிமிக்கு நம்மளோட டீம்மேட்டுக்கு பேக்கப் கொடுக்கலாம் சரிங்களா? கொடுக்கலாம் படியா பார்த்துக்கொள்ளுங்க.
பாருங்க பாருங்க. ஐயோ விழுதில்லையா அடி. ஐயோ வாங்கடா வாங்கடா டேய்.
First blood.
விட தெரிஞ்சால் எனிமையால் கண்டே பிடிக்க முடியலை, முடியாது
Thanks.
ஓ குரலி வித்தையா?
முடியாது, கடைசி வரையும் முடியாது சரிங்களா. பாருங்க அங்கே பாருங்க, எவ்வளோதான் அடித்தாலும் கண்டே பிடிக்க முடியாது. இந்த இடம்லாம் யாருமே உங்களுக்கு காட்டிக்கு தர முடியாது சரிங்களா. இதே மாதிரி நமக்கிட்ட நிறைய இடம் இருக்குது சரிங்களா. பாருங்க ஜெனப்பர் பவர் சரிங்களா. மொட்டை பவர் வைங்க. மொட்டை என் கேரக்டர் தெரியும் தானே. கேரக்டர் வச்சிங்கன்னா சரி. இதில் கேரக்டர் பவர் காட்டுது பாருங்கள். இல்லை அடுத்த வீடியோவில் நான் கேரக்டர் பவர் போடுறேன் சரிங்களா.
Double kill.
கேம்பிளே பாருங்க சரிங்களா. இதெல்லாம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு பார்த்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா. வீடியோ
என்னங்க அது? உடம்பெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இரு இரு, ரத்தத்தை பார்த்தோன்னு பயந்துட்டியா?
பார்ட் டூ வேணுமா வேணாம் நிறைய இடம். வாங்க அடுத்த ஐட்டம் ப்ளஸ் பார்ப்போம் சரிங்களா. பார்ட் த்ரீ சரிங்களா. இந்த ஐட்டம் ப்ளஸ்ஸு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. எதுக்கும் பாருங்கள் சரிங்களா. தெரியா தெரியாத ஆட்களுக்கு சரிங்களா. தெரியா தெரியாத ஆட்கள் மட்டும் பாருங்கள். தெரிஞ்ச ஆட்கள் பரவாயில்ல, பார்க்க இஷ்டம்னா பாருங்கள் சரிங்களா. இது தெரியாத இதுக்கும் போட்டிருக்கேன் ஐட்டம் ப்ளஸ், பார்க்குறேன்னா பாருங்கள். இந்த இடத்துல ஒரு குழுவில் ஒன்று போடுங்க சரிங்களா. குழுவை போட்டு ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணி ஏறுங்க. ஜம்ப் பண்ணுறே கண்ணியம் வந்தானா ஜம்ப் பண்ண கூட நானே கீழே விட்டேன். ஜம்ப் கண்ணியை பையா பண்ணணும் ஜம்ப் சரிங்களா. இவிட திறந்து அந்த பாருங்க மேலே எனிமி இருக்கான். எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரிதான் அடிக்கலாம். எனிமி வீட்டுக்கு மேலே இருந்தாலும் நம்ம இந்த இடத்துலேருந்து வடிவாக அடிக்கலாம் சரிங்களா. எனிமி இஞ்சால சைட்டு அங்கால சைட்டு வருவாங்க, கொஞ்சம் கண்ணியாக பார்த்து இருக்கணும் சரிங்களா. இந்த அப்படியே ஓடி போய் அந்த வீட்டுக்கு ஜம்ப் பண்ணலாம் சரிங்களா. ஜம்ப் பண்ணுறது லேசி. இப்போ பாருங்கள் ஜம்ப் பண்ணி காட்டுறேன், ஜம்ப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி இந்த கொஞ்சம்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸ்லோவில் ஜம்ப் பண்ணுங்க. அவசரப்பட்டு ஜம்ப் பண்ணால்
நான் ஏன்னு கேட்டேன்.
கீழே தான் விழ வேண்டியதாக இருக்கும் சரிங்களா. பாருங்க சிஎஸ்க்கெல்லாம் மாஸ்டர் கிர மாஸ்டர் ரீஜன் அடிக்கிறது எவ்வளோ லேசி சரிங்களா. வாங்க எட்டு நாலாவது பார்ப்போம் சரிங்களா. இந்த இடத்துல போங்க. இந்த இடம் சூப்பர் இடம் ஒன்று சரிங்களா. இந்த இடத்துல ஒரு குழுவில் ஒன்று போடுங்க. குழுவை போட்டு ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணி மேலே போங்க சரிங்களா. இந்த வீட்டுக்கு மேலே போனால் சுற்றி எல்லா இடமே விளங்கும், வடிவாக அடிக்கலாம் சரிங்களா. வடிவாக அடிக்கலாம். நான் இதில் கொஞ்சம் தட்டுப்படுத்தேன் சரிங்களா. இப்போ பாருங்க சரிங்களா, என்ன மாதிரி இருக்குது பாருங்க. லேஸ் சரிங்களா அடிக்கிறது. எனிமையால் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்காமல் விட்டால் நான் நம்ம விளாட்றதுக்கு கொஞ்சம் லேசி.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
வந்தன்னைக்கே வச்சுக்கிருவியா?
யாராலையுமே க கஷ்டம். நீங்கள் பாருங்கள், யார் நான் நிற்கிறதே காணாமல் இருக்கான் பாருங்கள் எனிமி. அதுதான் கேம் பிளே சரிங்களா. நம்ம கேம் பிளே அவ்வளோ கொடுக்காட்டே ஒளிச்சு விளாட்ற இடங்கள் நெருப்பாக இருக்கும் சரிங்களா. வெறித்தனமாக இருக்கும். நீங்கள் அதுக்கும் பயப்பட தேவை. ஆ ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. எல்லாருக்கும் பே ரொம்ப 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 thanks சரிங்களா. நம்ம ஒன் கே ரீச் பண்ண அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
முடியாத ஒரே விஷயம் அதானே எல்லாம்.
நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை சரிங்களா. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இந்த எனிமிக்கு அடிக்க எவ்வளோ தவம் எடுக்கிறோம் பாருங்கள். அடிக்க அடிப்போம் அடிப்போம்னா அடி படுற மாதிரியே இல்லை. காட்டுறா மண்டே காட்டுறா மண்டே காட்டுறா. டேய் டேய் பாரு என்னடா. இந்த இடத்துல ரெண்டு குழுவல் போடுன்னு போட்டா பாருங்க, ஒருத்தன் கிரிமினல் வேலை பார்த்துருக்கான் பாருங்க. என்ன பார்த்துக்க இந்த எங்களோட டீமட்டை பாருங்க, சும்மா நிற்கிறான்னு பாருங்க. டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டிட்டே இருக்காங்க பாருங்க. வீட்டுக்கு மேலே ஏறுவோம்னு ரெண்டு குழுவல் போட்டால் என்ன செய்வான்னு பாருங்க. நீங்கள் பைத்தியக்காரனா இவன். ஐயோ ஐயோ அங்கே பாருங்க, குழுவில் போட்டு மறைக்கிறான். அட நாசமாக போவானே, உனக்கு வேற வேலை இல்லையாடா. ஐயோ ஐயோ வாங்க பாட்டு வாங்க நாலாவதுக்கு சரிங்களா. வாங்க, இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியும் சரிங்களா. இது புதுசாண்டு இல்லை, நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க சரிங்களா. அந்த இடம் போ பாருங்க, பிடிச்சிருந்தா இதை பயன்படுத்துங்க சரிங்களா. இது நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. விளையாடுறதுக்கு இந்த ஒளிச்சு விளையாடுறதுக்கு சூப்பர் இடம். ஆனால் கண்ணியமாக இருக்கணும் இதால் போகிறது சரிங்களா. இதால் போக்குள்ளே அடிப்பாங்க, கண்ணியமாக ஏறணும். இந்த டயரில் துள்ளிப்பாங்க சரிங்களா. டயரில் துள்ளி பாஞ்சா மலர் நாங்கள போங்க பாருங்கள். சினப்பரில் எனக்கே எனக்கே ஒரு அடி விழுந்துச்சு பாருங்க. இன்னொரு அடிபட்டால் சரி மரணவாய். கொஞ்சம் மெடியை போட்டு கட்டுங்க இல்லைங்க, மெடியை போட்டு கட்டு, மெடியை போட்டு தூ கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. முன்னுக்கு வந்து ஜம்ப் பண்ணுங்க சரிங்களா. ஜம்ப் பண்ணால் இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் லேஸ் அடிக்க சரிங்க. எனக்கு முதலே ஒருத்தன் வீட்டுக்கு ஏற்றான் பாருங்க. அந்த டீம் எனிமி டீம் பாருங்க, எனிமி டீம் ஏற்தான் பாருங்க. அவன் மண்டையிலே போட்டாச்சு சரிங்களா. மண்டையெல்லாம் இல்லை, இடம் டேமேஜ் தான், பிரச்சனை இல்லை. இடத்துல வடிவ அடிக்கலாம் சரிங்களா. சினப்பர்னா கொஞ்சம் லேசாக இருக்கும் சரிங்களா. இங்கே பாருங்கள், நூற்றி ஐம்பது டேமேஜ் கொடுத்தாச்சு. இங்கடா காணோம். சரி காய்ஸ், அந்த இடம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா. வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பார்ட் டூ போடுறேன்னா. பாருங்கள் பாருங்கள்.
இதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய இடம் இருக்குது சரிங்களா? இதில் இருக்க எல்லா இடமும் நிறைய இடங்களை காட்டலாம் சரிங்களா? சிஎஸ்சில் மாஸ்டரோ கிரமாஸ்டில் இல்லை ரீஜனல் பத்தே நாளில் போகலாம் சரிங்களா? அவ்வளோ பெரிய இடங்கள் இருக்குது. நான் போடவா போட தேவையில்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா? நான் பார்த்துக்கொள்கிறேன், பார்த்து எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன் சரிங்களா? பாய்.
ஹாய் சலோ.